எட்டுக்குடி வேலனுக்கு ஆடும் காவடி, சேவல் காவடி அழகு காவடி ஆடுதுங்கோ. காவடியாம் காவடி கந்தன் காவடி, அதை காண கண்கோடி வேணும் அம்மாடி காலை தொட்டு நீ கும்பிட்டுக்கோ. அதை காண கண்கோடி வேணும் அம்மாடி காலை தொட்டு நீ கும்பிட்டுக்கோ. சென்னிமலை முருகனுக்கு சின்ன காவடி, பன்னீர் காவடி இளநீர் காவடி ஆடுதுங்கோ. காவடியாம் காவடி கந்தன் காவடி, அதை காண கண்கோடி வேணும் அம்மாடி காலை தொட்டு நீ கும்பிட்டுக்கோ. அதை காண கண்கோடி வேணும் அம்மாடி காலை தொட்டு நீ கும்பிட்டுக்கோ. வள்ளிமலை முருகனுக்கு சின்ன காவடி, பன்னீர் காவடி இளநீர் காவடி ஆடுதுங்கோ. காவடியாம் காவடி கந்தன் காவடி, அதை காண கண்கோடி வேணும் அம்மாடி காலை தொட்டு நீ கும்பிட்டுக்கோ. அதை காண கண்கோடி வேணும் அம்மாடி காலை தொட்டு நீ கும்பிட்டுக்கோ. விராலிமலை முருகனுக்கு வேல்வேல் காவடி, வெற்றிமயில் காவடி அது கண்டம் காவடி ஆடுதுங்கோ. காவடியாம் காவடி கந்தன் காவடி, அதை காண கண்கோடி வேணும் அம்மாடி காலை தொட்டு நீ கும்பிட்டுக்கோ. அதை காண கண்கோடி வேணும் அம்மாடி காலை தொட்டு நீ கும்பிட்டுக்கோ. சுவாமிமலை முருகனுக்கு சந்தன காவடி, சர்ப காவடி மச்ச காவடி ஆடுதுங்கோ. காவடியாம் காவடி கந்தன் காவடி, அதை காண கண்கோடி வேணும் அம்மாடி காலை தொட்டு நீ கும்பிட்டுக்கோ. அதை காண கண்கோடி வேணும் அம்மாடி காலை தொட்டு நீ கும்பிட்டுக்கோ. மருதமலை முருகனுக்கு திருநீர் காவடி, சக்கர காவடி புஷ்ப காவடி ஆடுதுங்கோ. காவடியாம் காவடி கந்தன் காவடி, அதை காண கண்கோடி வேணும் அம்மாடி காலை தொட்டு நீ கும்பிட்டுக்கோ. அதை காண கண்கோடி வேணும் அம்மாடி காலை தொட்டு நீ கும்பிட்டுக்கோ. அதை காண கண்கோடி வேணும் அம்மாடி காலை தொட்டு நீ கும்பிட்டுக்கோ. அதை காண கண்கோடி வேணும் அம்மாடி காலை தொட்டு நீ கும்பிட்டுக்கோ.